வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தைப்பூசம் அப்படிங்கிறது தென் இந்தியர்கள் வாழும் நாடுகளில் முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்படும் ஒரு மிகப்பெரிய விழா அப்படின்னே சொல்லப்படும். தை மாதம் தமிழர்களுக்கு ஒரு புனிதமான மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. முருகனுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தைப்பூசம் ஆண்டுதோறும் பார்த்தோன்னா தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் நாளை தான் தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு மறந்தும் கூட இந்த 5 தவறுகளை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி தான். என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்ம வாழ்வில் எல்லாருக்குமே செல்வ செழிப்பு, வறுமையெல்லாம் நீங்கி செல்வ செழிப்போடு வாழணும். வீட்டில் எப்பொழுதுமே செல்வம், பணம், தங்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே நிரம்பி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்படுறவங்க சில சிறப்பு வாய்ந்த நாள்களில் சில விஷயங்களை மறந்தும் கூட செய்யவே கூடாது. அந்த வகையில் பார்த்தோன்னா எந்த 5 விஷயங்கள் இந்த தைப்பூசமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் இந்த நாளில் செய்யவே கூடாது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தைப்பூசம், தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் அந்த நாள் எந்த நாள்னு பார்த்தோன்னா ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு முதல் விஷயமா பார்த்தோன்னா அன்று மறந்தும் கூட அசைவ உணவுகளை வீட்டில் சமைப்பதோ அல்ல வெளியில் உண்பதோ இந்த ஒரு விஷயத்தை மறந்தும் கூட செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அன்னைக்கு முக சவரம் செய்வது, நகம் வெட்டுவது, அது மட்டுமல்ல அன்னைக்கு திருக்கோவில்களில் போய் மொட்டை அடித்து வழிபாடு செய்வது, இந்த மாதிரி சம்பிரதாயங்களை முடிந்தவரை அன்று தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. முடிந்தவரை முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு, பூஜைகள் செய்வது, தீப தூப ஆராதனைகளில் கலந்து கொள்வது, பூஜைகள் செய்வது, அன்னதானம் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். மறந்தும் கூட அந்த மொட்டை அடித்து வழிபாடு செய்வதை முற்றிலுமாக அந்த திருநாளில் தவிர்த்து விடுவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா அன்று முடிந்தவரை நகைகள், அடமானம் வைப்பதை தவிர்த்து விடுவது. எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் கூட அன்று அடமானம் வைப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு செயலாக பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, அதுபோல் மாலை விளக்கு வைத்த பிறகு 6 மணிக்கு மேலே முடிந்தவரை எந்த ஒரு பொருளையும் இரவல் தராமல் பார்த்து கொள்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. என்னதான் ஒரு அவசர சூழ்நிலையாக வந்து யாராவது கேட்டாலும் கூட அந்த நாளில் இரவல் தருவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, முடிந்தவரை நெடுந்தூர பயணம் அப்படிங்கிறத தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் அல்ல, அந்த நாளில் நெடு நாட்களாக வியாதிகளினால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, நோயினால் தவித்து கொண்டிருந்தவங்க முடிந்தவரை நெடுந்தூர பயணத்தை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் இந்த 5 விஷயங்களை தவிர்த்து விட்டு முருகப்பெருமான் கோவிலுக்கு செல்வது, முருகப்பெருமானின் ஆராதனைகளில் கலந்து கொள்வது, கந்த சஷ்டி கவசம் படிப்பது, கந்த புராணம் படிப்பது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டு முருகனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனை வழிபடுவது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். முருகன் பிறந்த தினமாக அறியப்படுவதால் முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். காவடி எடுத்தல், பால்குடம் தூக்குதல் இந்த போன்ற நிகழ்வுகளுக்கு நம்ம தாராளமாக செய்யலாம். கோவிலில் அன்னதானம் கொடுக்கலாம். மக்கள் கோவில்களில் முருகனை வேண்டி வழிபடுவது அந்த நேரத்தில் அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை செய்து முருகனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.